ரெண்டு பொருள் தான் உலகத்தில் இருக்குது. அறிவுடைய பொருள் ஒன்று, அறிவற்ற பொருள் ஒன்று, ரெண்டு தான் உலகம். சரி, இந்த அறிவுடைய பொருளுக்கு அறிவற்ற உலகத்தால் ஆக வேண்டிய காரியம் ஏதேனும் உண்டா? இதுதான் ஆராய்ச்சி. அறிவுடைய பொருளாகிய என்ன, நீங்க எந்த பொருள் அறிவுடையதுன்னு கருதுகிறீர்களோ அந்த பொருளுக்கு அப்படிதான் வச்சுக்கணும். அதில் அறிவுடைய பொருளுக்கு அறிவற்ற பொருளால் ஆக வேண்டியது ஏதேனும் உண்டா? அந்த கேள்வியை இன்னொரு வகையா கேட்டா ரெண்டாவது வினாவை மாத்திக்கிறது. எப்படி? அறிவற்ற பொருளுக்கு அறிவுடைய பொருளால் ஆக வேண்டியது ஏதேனும் உண்டா? இதுதான் நம்ம கண்ணுக்கு முன்ன நிற்கிற வினா. அறிவுடைய பொருளுக்கு அறிவற்ற பொருளால் ஆக வேண்டிய தேவை ஏதேனும் உண்டா? ரெண்டாவது வினா, அறிவற்ற பொருளுக்கு அறிவுடைய பொருளால் ஆக வேண்டியது ஏதேனும் உண்டா? இதுதான் நம்ம கண் முன் இருக்கிற கேள்விங்க. இப்ப இந்த அறிவு பொருளாக சிந்திக்கும் போது பெரும்பாலானவர்கள் இந்த அறிவு என்பதை உயிர் அப்படின்னு கருதுகிறாங்க. நாம் அப்படி கருதுவதில்லை. அறிவு என்பது எதுன்னு கேட்டா இறைவன் தான் அறிவே வடிவமானவன். வாரியார் சுவாமியுடைய சொற்பொழிவு கேட்டோம்னா தெரியும், ஞானமே வடிவமாகிய வயலூர் முருகப்பெருமானுடைய அருளினாலே பார். சொல்லும் போதே தொடங்கும் போதே ஞானமே வடிவமாக, அந்த ஞானமே வடிவமாக, ஞானம் அறிவே வடிவமானதுன்னு என்று பொருள். ஞானம் என்பது வடமொழி சொல். அதனால் அவர் சொல்லும் போது என்ன சொல்லுவாரு? ஞானமே வடிவமாகிய வயலூர் முருகப்பெருமானுடைய கருணையினாலே. யார் எவ்வளவு பெரிய அருள் துறைக்குள்ள இருக்கிற எல்லோருமே இந்த ஞானம் என்கிற ஒரு சொல்ல பயன்படுத்துவதை நீங்க பார்க்கலாம். ஞானம் என்பதுக்கு அறிவுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அப்ப இறைவனுடைய அறிவு எத்தகையது? நாம் தொடக்க வகுப்புல சொன்னது போல தானே அறிகின்ற அறிவு, அதான் இறைவனுடைய அறிவு. அந்த அறிவு பெரிதொரு பொருளால் விளக்கம் பெறுகின்ற அறிவு அல்ல. அந்த அறிவு எப்படிப்பட்டதுன்னா சுயம். அதாவது யாரேன்னு ஒருத்தர் போய் அந்த கடவுள் இடத்துல, சுவாமி நான் இன்னார் இந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறேன், எனக்கு இன்ன பிரச்சனை இருக்குது, இதை நீங்கள் கொஞ்சம் தீர்த்து கொடுக்கணும்னு நான் போய் சொல்லி தெரிந்து கொள்ளக்கூடியவன் இறைவன் அல்ல. அப்படி சொன்ன பிறகுதான் தெரிஞ்சுக்குவாருன்னு சொன்னா அவர் யார் அப்படின்னு கேட்டா அவரும் நம்மளை போலன்னு அர்த்தம். தம்பி நீங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க? ஐயா இந்த ஊர்ல. அப்போ உங்களுக்கு நான் எங்கிருந்து வந்தேன்னு தெரியலையா? தெரியலையேப்பா. அப்போ அவர் நம்மளை போல தான் நாட்டுக்கு. இது இயல்பு, அவ்வளோதான். அப்போ நீங்கள் வந்து நின்ன உடனே உங்கள் பேர் என்ன, உங்கள் பெற்றோர் என்ன, நீங்கள் பிறந்த தேதி என்ன, எதுக்காக வந்திருக்கீங்க, எல்லாத்தையும் சொன்னால் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. அதிர்ச்சியாகி நின்றுடும். ஏப்பா அந்த ஆள் கண்ணுக்கு முன்னாடி நிற்கக்கூடாது, ஏன் உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஏதாவது நினச்சிக்கிறதெல்லாம் வெளியே சொல்லிட்டா ரொம்ப போயிடும் ஐயா. செய்யா நான் வணக்கம் ஐயா, எனக்கு எந்த தேவையும் ஒன்றும் இல்லை, நான் கடைசியில் உட்காந்துக்கிறேன்னு போய் உட்காந்துக்குமா இல்லையா? ஒருத்தர் வந்துன்னு வந்தார், ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்றேன், அவர் வந்து நின்ன உடனே சொன்னேன், உங்களுடைய பிறந்த நாள் இது, நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்க, மாச சம்பளம் இவ்வளவு வாங்குறீங்க, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இவ்வளவு டெபாசிட் இருக்குது, நீங்க இவ்வளவு இருக்குதுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இவர் முன்னாடி கல்ல நின்னா வம்பா போயிடுமியா, ஏன் எல்லாத்தையும் கரெக்டா சொல்லிட்டாரே, அப்ப நாம ஏதோ மனசுக்குள்ள நினைக்கிறதெல்லாம் சொல்லிட்டாருன்னா என்ன ஆகிறது, கண்ணில் படக்கூடாது அப்படி ஓரமாக போய் உட்காந்துருமா இல்லையா? இந்த இப்ப நம்ம அறிவுக்கு அப்படி ஒன்று சொல்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்க இப்படி இருப்போம். இறைவன் எல்லாத்தையும் அறிந்திருப்பவன். அதனாலதாங்க நம்ம நூல் என்ன சொல்லுச்சு, இறைவனை அறிந்தாங்கு அறிபவன். நீங்க அறிவித்த பிறகு அறிபவன் அல்ல. அவனுடைய அறிவு எப்படிப்பட்டது அப்படின்னா, யாராலும் விளக்கம் பெறுகின்ற தன்மை உடைய அறிவெல்லாம் அறிவு, சுயம் அறிவு, அவன் சுய பிரகாசம் என்று சொல்வது. அவனுக்கு போய் யாரும் அவனை பத்தியும் சொல்ல வேண்டியதில்லை, உலகத்தை பத்தியும் சொல்ல வேண்டியதில்லை, எதை பத்தியும் சொல்ல வேண்டியது. ஏன் எல்லாம் அறிந்திருப்பவன் எவனோ அவனே இறைவன்.